சகோதர சகோதரிகளை தான் எல்லாத்தையும் பழகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து எல்லாருக்கும் உணர்த்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த நிகழ்வு இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தோம். அதாவது இந்து முஸ்லீம் வந்து எப்பயுமே ஒத்துமையா, எல்லா மதத்தும் இந்து முஸ்லீம், இந்து கிறிஸ்டின், முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே வந்து ஒத்துமையா தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை இன்னொரு தடவை எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் இன்னைக்கு எந்த பிரச்சனையை கையில எடுத்தாங்களோ, கார்த்திகை தீபத்தை இன்னைக்கு வந்து விளக்கேத்தணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதையே வந்து இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய சகோதரிகளை இன்னைக்கு வர வச்சு அவங்களே இன்னைக்கு நம்மளோட ஒன்னா இருந்து இன்னைக்கு இந்த கார்த்திகை தீபத்தை வந்து இன்னைக்கு அதுவும் வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏத்தணும் அப்படின்னு நினைச்சோம். ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து நமக்கும் நல்ல நாள், நம்ம இஸ்லாமிய சகோதரிகளுக்கும் ரொம்ப உகந்த நாள். அதனால இன்னைக்கே வந்து தேர்ந்தெடுத்து நான் இன்னைக்கு அதை அவங்கள எல்லாரும் இன்னைக்கு வர வச்சு எல்லாரும் வந்திருக்கீங்க, ஒன்னா வந்து விளக்கேத்திருக்கோம். ஸோ இன்னைக்கு மாதிரி நம்ம எல்லாருக்கும் என்னைக்குமே வந்து ஒத்துமையா இருக்கணும் அப்படிங்கறது வந்து இந்த நிகழ்வு வந்து எல்லாருக்குமே வந்து பறைசாற்றும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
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 தமிழ்நாடு போராடும்,